விலை கடைகளிலே அந்நிய பாமாயிலை விற்பதை தடை செய்.
ஒன்று தமிழக அரசு எங்களை கொண்டு ஜெயிலில் போடணும், இல்லாட்டி கோரிக்கை நிறைவேற்றணும்.
மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். நீங்க ஓட்டு கேட்டு ஒவ்வொரு ஊருக்கு வரும்போதும் ஒவ்வொரு ஊர்லயும் வந்து விவசாயிகள் மாடை கட்டி ஊர்வலம் நடத்த போற பாத்துங்க. இது நாங்களுக்கு உறுதியாக விடுக்கிற எச்சரிக்கை. இந்த கோரிக்கை நீங்க நிறைவேற்றல அப்படின்னா நாங்க தொடர்ச்சியா உங்களை தேர்தல் பிரச்சாரத்தை ஈடுபட விட மாட்டோம்.
உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தமிழ்நாட்டில் நியாய விலைக் கடைகளில் மானிய விலையில் தேங்காய், கடலை எண்ணெய்களை மலேசிய, இந்தோனேசிய பாமாயிலுக்கு பதிலாக விற்பனை செய்யக்கோரி சென்னையில் விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டம். இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலை லிட்டர் நூறு ரூபாய்க்கு தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்து முப்பது ரூபாய்க்கு நியாய விலைக் கடைகளில் ஒரு லிட்டருக்கு எழுபது ரூபாய் மானியம் கொடுத்து விற்பனை செய்து வருகிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு கோடி லிட்டர் பாமாயிலை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்கிறது. ஆண்டுதோறும் தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் சுமார் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கோடிகளை மானியமாக பாமாயில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தமிழக அரசு வழங்குகிறது. தற்போது ஆளும் கட்சியாக உள்ள திமுக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் அறுபத்து ஆறாவது வாக்குறுதியாக தேங்காய் எண்ணெய் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு விற்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசை கோரிக்கையை விரைந்து நிறைவேற்ற கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களின் தலைமையில் நேற்று முன்தினம் ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சென்னையில் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்தின் முன்பு காலை பதினோரு மணிக்கு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் தொடங்கியது.
உண்ணாவிரத போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நியாய விலை கடைகளிலே, நியாய விலை கடைகளிலே அந்நிய பாமாயிலை, அந்நிய பாமாயிலை விற்பதை தடை செய், விற்பதை தடை செய்.
உண்ணாவிரத போராட்டத்தை கள் இயக்கம் மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் கள் நல்லசாமி, இந்திய உழவர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் தூரன் நம்பி, தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ரவீந்திரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு தென்னை நிறுவனங்களின் கூட்டமைப்புகள், நட்பு அமைப்புகள், தமிழ்நாடு கூலி விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு காவேரி உழவர்கள் பாதுகாப்பு இயக்கம், ஈஸ்ட் கோஸ்ட் தென்னை விவசாயிகள் சங்கம், கர்நாடக ராஜ்ய ரைத் சங்கம், தென்னை விவசாயிகள் கூட்டமைப்பு, தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் ஆகியவற்றின் சார்பில் விவசாயிகள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் காவல்துறையினரால் அனுமதி மறுக்கப்பட்டு ஆறு பெண்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டு எழும்பூரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
பின்பு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் தனிச் செயலாளர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் கோரிக்கை ஏற்கப்படாததால் விவசாயிகள் கோரிக்கை நிறைவேறும் வரை உண்ணாவிரதத்தை தொடர்ந்தனர். இந்நிலையில் மாலை ஆறு மணிக்கு மேல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை சென்னையை விட்டு வெளியேற்றும் முயற்சியாக காவல்துறையினர் விவசாயிகளை பேருந்துகளில் ஏற்றிச் சென்று முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் தனித்தனியாக பிரித்து இறக்கிவிட்டனர்.
இப்போ எங்களை எழும்பூர்ல கைது செய்த காவல்துறை மாலை வரைக்கும் வச்சுட்டு மாலையில எங்களை வலுக்கட்டாயமா பஸ்ல ஏத்தி கிளாம்பாக்கம் கொண்டு வந்து இந்த புது பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், இங்க இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு அவி போயிட்டாங்க. எங்க காத்திரு போராட்டம், காவலர் உண்ணாவிரத போராட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலும் நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றும் வரை எங்களை எங்க இறக்கி விட்டாலும் அங்க போராட்டம் தான். நின்னா போராட்டம், நடந்தா மறியல். ஒண்ணு தமிழக அரசு எங்களை கொண்டு ஜெயில போடணும், இல்லாட்டி கோரிக்கை நிறைவேற்றணும். ஆக நாங்கள் எல்லாரும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கிறோம். இதை பார்த்துருக்கிற எல்லா விவசாய பெருமக்களும் நாளை காலை கோட்டை முற்றுகைக்கு வந்து சேருங்க. எங்களை கொண்டு எங்க விட்டாலும் பரவாயில்ல, நீங்களும் எங்க கோட்டை முற்றுகை நடத்துங்க. நாளைக்கு எங்களை இருக்கிறதுக்கு நாங்க நாளானைக்கு வர்றோம். ஆக தொடர்ச்சியாக இனி தமிழ்நாட்டுக்கு தலைநகரத்துக்கு படையெடுத்து நமது கோரிக்கை வெல்லும் வரை நாம் ஓயக்கூடாது. சிறை, வழக்கு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை எதுக்குமே அஞ்சக்கூடாது. நியாயத்தை தான் கேட்கிறோம், உரிமையை தான் கேட்கிறோம். இதுக்கு யாருமே எந்த ஒரு பயம் இல்லாம அச்சம் இல்லாம துணிச்சலா வாங்குங்க. கண்டிப்பா நாம ஜெயிப்போம். வெற்றி நமக்கு.
காவல்துறையின் இந்த அராஜக செயல் விவசாயிகள் இடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. காவல்துறையினரால் ஆங்காங்கே குழுவாக பிரித்து இறக்கிவிடப்பட்ட விவசாயிகள் நேற்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் கோரிக்கையை விரைந்து நிறைவேற்றக் கோரி சென்னை மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலையிலிருந்து ஊர்வலமாக சென்று கோட்டையை முற்றுகையிட தீர்மானித்தனர். இந்நிலையில் கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி பேரணியாக சென்ற விவசாயிகள் சேப்பாக்கம் அருகே தடுத்து நிறுத்தப்பட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
வேற என்ன சார், ஏன் சார் நடக்க வேண்டாங்கிறீங்க?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். மலேசிய பாமாயிலுக்கு மலேசிய பாமாயிலுக்கு மானியம் கொடுப்பது, மானியம் கொடுப்பது நியாயமா, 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 நியாயமா. உள்நாட்டு விவசாயிகளை, உள்நாட்டு விவசாயிகளை நியாயமா, நியாயமா. வெளிநாட்டு பாமாயிலுக்கு ஓட்டு கேட்டு ஒவ்வொரு ஊருக்கு வரும்போதும் ஒவ்வொரு ஊர்லயும் வந்து விவசாயிகள் மாடை கட்டி ஊர் நடத்த போற பாத்தீங்க. இது நாங்களுக்கு உறுதியாக கொடுக்கிற எச்சரிக்கை. இந்த கோரிக்கை நீங்க நிறைவேற்றல அப்படின்னா நாங்க தொடர்ச்சியா உங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்தை ஈடுபட விட மாட்டோம். ஒவ்வொரு ஊர்லயும் தடுப்போம், ஒவ்வொரு ஊர்லயும் கைதாகுவோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். விவசாயிகள் ஓய மாட்டோம், விவசாயிகள் ஓய மாட்டோம். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. விவசாயிகளுக்கு கொடுத்த விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று. தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி தமிழ்நாட்டு அரசுடைய நியாய விலை கடைகளில், ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெயும் நிலக்கடலை எண்ணெயும் மானியம் விலையில விற்கணும். அந்த கோரிக்கையை தான் நாங்க போட்டுக்கிறோம். வெளிநாட்டு பாமாயில் தடை செய்யணும் எங்களுடைய கோரிக்கை.
விவசாயிகளின் அறவழி போராட்டத்திற்கு தமிழக அரசு செவி சாய்க்காததால் போராட்டமானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தோனேசியா, மலேசிய பாமாயிலை நியாய விலைக் கடைகளில் மானிய விலையில் வழங்கும் திட்டத்தை ரத்து செய்து தமிழ்நாட்டின் எண்ணெய் வித்துக்களான தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய் ஆகியவற்றை வழங்கக் கோரி வருகிற பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாட்டின் கோவை, திருப்பூர், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, தென்காசி, சிவகங்கை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தேனி ஆகிய பதினெட்டு மாவட்டங்களில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதென போராட்டக் குழுவினரால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.